உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். மேலே தெரியுற இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் ஒரு அம்மா ரொம்ப கோவமாக ஏ மற்றும் பிகிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க இந்த வாலில் கைரேகையை வச்சுருவாங்க. அதாவது கையில் பெயிண்ட் பண்ணி அந்த பெயிண்டை அந்த வாலில் ஒட்டி ஒட்டி வச்சுருவாங்க. இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க தான் அதை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தரேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த வாலில் கைரேகையை வச்சது யாருன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அவங்க ஒரு நாய்க்குட்டி பொம்மை வச்சுருப்பாங்க. அந்த பொம்மையோட கையில் பாருங்க, பிளாக் கலர் பெயிண்ட் ஒட்டி இருக்கும். அந்த வால்லையும் பாருங்க, பிளாக் கலர் பெயிண்ட் அடித்த கைரேகை தான் இருக்கும். ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பிளாக் கலர் பெயிண்டை அடித்து அந்த நாய்க்குட்டியை வச்சு எல்லா எல்லா வால்லையும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க கரெக்டு. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.